ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராமுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. பார்வதியை அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிர் வந்து அதிரடியாக வந்து தாலியை வந்து வாங்குறாப்புல. வாங்கினோன்னே வந்து சாரு கழுத்தில் வந்து தாலி கட்டலான்ட்டு போகிறாங்க. உடனே வந்து கரெக்டாக வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க பத்மா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் மாட்டுக்கும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுத்துகிட்டா போருமா? கதிருக்கு வந்து சம்மதம் மனப்பூர்வமாக இருக்க வேணாமா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா வாழ்க்கையில் அப்புறம் வந்து சிக்கல் வந்துடாதா அப்படின்னோடனே அதை மணி வந்து சொல்கிறாங்க, என்ன இப்படி பேசுகிற? கதிர் வந்து நம்ம குடும்பத்து பையன், நீ வந்து தேவையில்லாமல் போட்டு குழப்பாத. இதுவே வேறு குடும்பத்து ஆள் இருந்தால் மட்டும்தான் வந்து தேவையில்லாத குழப்பம்லாம் வந்து சாருவோட வாழ்க்கையில் வரும். இப்போ வந்து கதிர் வந்து நம்ம வீட்டு பையங்கிறனால எந்த சிக்கலும் வராது, நீங்கள் எல்லோரும் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து நான் பார்வதியும் சேர்ந்துட்டு நல்ல நாள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் மட்டும் தாலியை எடுத்து கட்டுங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே மணி வந்து அதிரடியாக மறுபடியும் பதிலடி கொடுக்குறாப்புல. இப்போ சீனுக்கு வந்து தாலியை கட்ட சொன்னீங்களே சாருக்கு, அப்போ என்ன நல்ல நாள் பார்த்தா வந்து செஞ்சீங்க? இல்லை இல்லை அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாலி எடுத்து வந்து கரெக்டாக மறுபடியும் வந்து சாரு கழுத்தில் வந்து கட்ட போகிறாங்க. தனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன இவன் என்னை பார்த்து வந்து கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து எனக்கு ரூட்டு விட்டுக்கிட்டு இருந்தான், இப்போ என்னடானா அவ கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டான் அப்படின்னு மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதான் எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னு. எது எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் வந்து அவங்ககிட்டேருந்து தப்பிச்சோம், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க தாலி கட்ட போகிறப்ப வந்து கதிரை. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு, என்னங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆள் மாற்றி ஆள் மாற்றி என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணும்னு ஒவ்வொருத்தரையும் அழைச்சிட்டு வந்தால் எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது, என் பொண்ணு வாழ்க்கை இன்னும் உங்களுக்கு விளையாட்டாக போயிடுச்சா அப்படின்னு ரகுராமை பார்த்து கேட்டோன்னே, என்ன எதுவுமே பதிலே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னோடனே பாட்டி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி, என்ன ரகுராம் எதுவுமே வந்து பதில் பேசாமல் அமைதியாக இருக்கியே சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே செம பதிலடி செமையாக நோஸ் கட்டு கொடுத்தாங்கன்னே சொல்லலாம் அவங்க அம்மாவுக்கு வந்து. என்னம்மா நான் ஒரு முடிவு எடுத்தேன், அந்த முடிவை வந்து நீங்கள் யாரும் ஏற்றுக்கலன்ட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துகிட்டு சீனுவை வந்து தாலி கட்ட சொன்னீங்க, அதனால் நான் எதுவும் பேசாமல் ஒதுங்கி நின்றுட்டேன். இப்போ என்னடான்னா சாருவோட வந்து அப்பாவும் சரி கல்யாணத்தை நிப்பாட்டுங்கிறாங்க, இந்த பக்கம் சீனுவோட அப்பா வந்து கதிரை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நான் என்ன முடிவு பண்ண முடியும்? நீ சொன்னால் வந்து சீனு வந்து தாலி கட்டுவான்ப்பா, தயவு செஞ்சு சொல்லு அப்படின்னோடனே அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் ரகுராம் வந்து அமைதியாக இருந்தோன்னே மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதிர் வந்து கையில் எடுத்துக்கிட்டு கட்டலான்ட்டு போகிறாங்க சாருவுக்கு. உடனே வந்து மகாலிங்கம் நிறுத்துங்க, என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, யார் விளையாடுறா அப்படின்னு சொன்னோன்னே சரி மணி வந்து அப்போ தான் சொல்கிறாங்க, ஒரு முக்கியமான ஒரு விஐபி வரணுமே வந்தாச்சா அப்படின்னு சொல்கிறப்ப இதோ வந்துட்டாங்க, இந்த கல்யாணத்துக்கு காரணமே அவர் தானே அப்படின்னு சொல்கிறப்ப வந்துடுறாங்க. வந்தோடனே அவர் தோளில் வந்து கை போட்டுட்டு மணி வந்து பேசுகிறாங்க, என்னப்பா இவர் யார், அவ்வளோ முக்கியமான ஆளாக என்ன? ஏய் உனக்கு தெரியாதா, உன் கல்யாணம் நடக்கக்கூடியதுக்கு வந்து மிகப்பெரிய காரணமே இவர் தான் அப்படின்னோடனே என்ன சொல்கிறீங்கப்பா அப்படின்னு கேட்டோன்னே, ஒரே நாளில் வந்து பெரிய சாதனை செஞ்சவர் அப்படின்னோடனே, என்ன சாதனை அப்படின்னோடனே, ஒரே நாளில் ஆயிரம் போஸ்டர் உனக்கும் வந்து சாருவையும் சேர்த்து வச்சு அடித்ததே இவர் தானே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உண்மையிலையா அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செம கோவத்தில் வந்து சிவராமன் வந்து அடிக்க வராங்க. ஒரு செகண்ட் இருங்க இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இப்போ எதுக்காக பண்ணேன்னு அடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்ல, இவன்ட்ட எல்லாம் இப்படி பேசினா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் கோவப்படுறாங்க. அதுக்கு முன்னாடியே சிவராமன் வந்து பலார் பலார்னு வந்து அடிக்கிறாங்க. அடித்து முடிச்சப்ப வந்து ரகுராம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னா சட்டையை பிடிச்சி வந்து இப்படி இழுத்து மரியாதையாக நீ இப்போ உண்மையை சொல்கிற, எந்த குடும்பத்தை வந்து அவமானப்படுத்துறதுக்காக ஏன் இப்படி செஞ்ச, காசுக்காக தான் நீ செஞ்சேன்னு தெரியும், அதனால தான் உன்னை வந்து இப்போ பதில் பேசுறதுக்காக பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. சாரு தான் இது எல்லாத்தையும் வந்து திட்டம் போட்டு வந்து ஆயிரம் போஸ்டர் அடிக்கணும், ஆனால் உங்களால் செய்ய முடியுமான்னு பார்வதி கிட்ட கேட்டோம்னா விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அடிக்க வச்சுருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து எல்லாரும் முன்னாடி சபையில் வந்து போட்டு உடச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அவர் என்ன தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஓடினதுக்கப்புறம் பார்த்தியா வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நீ இப்படிலாம் செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக கோவம் வந்துடுது சிவராமனுக்கு. சிவராமன் வந்தோடனே பலாருன்னு அடிக்கிறாங்க. அடித்து வந்து தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு துரத்துறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாட்டி வந்து என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தடுத்து நிப்பாட்டுங்கன்னு சீனுலேருந்து எல்லோரும் தடுத்து நிப்பாட்டுறாங்க. இதெல்லாம் முடியாது, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சொன்னோன்னே, என் மேலே என்ன தப்பு இருக்குது, அண்ணன் எடுத்த முடிவு வந்து தப்பான முடிவு, அதனால் வந்து நான் என் என்னோட சொந்தக்காரங்க வாழ்க்கைக்காக நான் வந்து முடிவு எடுத்தேன், சாருவோட வாழ்க்கைக்கு யார் பொறுப்பு, நீங்கள் என்னடான்னா விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, அவள் மனசில் வந்து சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ்வளோ ஆசையும் வந்து விதைச்சது இவர் தான் வந்து ரகுராம். இப்போ என்னடான்னா கடைசி நேரத்தில் வந்து இப்படி தப்பாக முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னோடனே இது வந்து எனக்கு மட்டும் வந்து இப்படி என்ன ஆசையா, இங்கே பாருங்கள் பத்மா பையனை பெற்றவ அவங்களுக்கும் தான் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் வந்து தூக்கி வாரி போடுது ரகுராம் வந்து தலையை தூக்கி இப்படி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து கேட்குறாங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே பேசிக்கிறத விட்டுவிட்டு இப்படி வந்து மொத்த குடும்பத்தோட மானத்தை வந்து போஸ்டர் அடித்து இப்படி பண்ணிட்டே ஏன் இப்படி பண்ண பார்வதி, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா, என்ன இவகிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு மறுபடியும் வந்து பார்வதியை வந்து அடித்து வெளில போ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சிவராமனை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அதுக்கப்புறம் தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏமா உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து நான் மனசார கேட்டேன்ல, நான் எடுக்கிற முடிவு வந்து பத்மா உன்கிட்ட வந்து கேட்டேன்னா இல்லையா, நூறு தடவை கேட்டேன், அதுக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீ தப்பாக இப்படி வந்து என் மேலே சொன்னால் என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி வந்து சொல்கிறாங்க, உங்கள் எல்லாரோட சம்மதமும் அவர் வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து பாடுபட்டிருக்காரு, நீங்கள் என்னடான்னா அவரை வந்து இப்படி எடுத்த முடிவு தப்புன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னோடனே கொஞ்சம் தயவு செஞ்சு பேசாமல் இரு ஜானகி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் நாங்கள் வந்து நீங்கள் வந்து எனக்கும் உங்கள் முடிவில் வந்து வருத்தம் தான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நீ நான் வந்து என்ன நினச்சேன்னா நீங்கள் சீனுக்கும் சாருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு நான் நினச்சேன், கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து மாயாவுக்கு வந்து மாற்றி விடுவீங்கன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. பார்த்தீங்களா இப்படி வந்து எங்கள் பையனை வந்து அசிங்கப்படுத்துகிறீங்களே அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறப்ப, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானேம்மா, அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. ஆனால் ரகுராம் வந்து வெளியில் எதுவும் பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. மகாலிங்கம் வந்து என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து ஏன் இப்படி வந்து இவ்வளோ தூரம் வந்து வம்பிழுக்கிறீங்க எல்லாரும், அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, என் பொண்ணுக்காக தானே செஞ்சாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறப்ப வந்து ஜானகி வந்து ஏன் இப்படிலாம் வந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, சீனுவோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்ல, அவனுக்கு தான் சாரு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பமே இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாமல் போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு வந்து பார்வதி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பொண்ணு வாழ்க்கை தானே முக்கியம், மாயா வாழ்க்கை, சாரு வாழ்க்கை எப்படி போனால் என்னன்னு உங்களுக்கு வந்து கவலையே கிடையாது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து சொல்கிறாப்புல, என்ன இப்படிலாம் பேசுகிற, அவளை வந்து நான் தான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க தவிர அவளோட ம மனசில் வந்து சீனுவை தவிர்த்து வேறு யாரையுமே அவளுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. அப்படிங்கும்போது நீங்கள் இஷ்டத்துக்கு மாற்றினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து எதுவும் பேச முடியாமல் மணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாருன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், அவங்க அவங்களுக்கு என்ன விருப்பமோ வாழ்க்கையில் யார் யாருக்கு யார் யார் கல்யாணம் பண்ணுவாங்களோ அதுதான் வந்து செய்ய முடியும், நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கெலாம் வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து நீ இருக்கிறனால தான் எல்லா பிரச்சனையும், நீ மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிடு, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து சீனுக்கிட்டேயே வந்து மணி வந்து அதிரடியாக கேட்குறாங்க, உனக்கு யாரப்பா கல்யாணம் பண்ணிக்க விருப்பம், நீயே பதிலை சொல்லிடு அப்படின்னு சொன்னோன்னே எத்தனை ஜென்மம் இல்லை எடுத்தாலும் எனக்கு மாயா தான் என் மனசில் இருப்பா, அவளை தான் வந்து நான் கல்யாணம் பண்ணுவேன், அவளை தவிர்த்து நான் வேறு யாரையுமே வந்து பொண்டாட்டியாக நினச்சி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சாரு மூஞ்சிக்கு நேராக வந்து மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி சொல்லி செம மாஸ் பண்ணிட்டாப்லன்னே சொல்லலாம் சீனு.